அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் simple tamil facts. அறிந்தோ அறியாமலேயோ நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த பாவத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன், ஒரு 3 இலை வைத்து பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் செய்யுங்க. எக்ஸ்ட்ராவாக நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு சில உதவிகள் உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ கூட நம்ம செஞ்ச பாவத்தில் 1% தான் கழிக்கப்படும், மற்ற எல்லாத்துக்குமே நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு பதிவில் கொடுத்துருந்தேன். ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் நம்ம செஞ்ச அறிஞ்சோ அறியாமலே எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம். அந்த பாவத்துக்கான தண்டனையை எந்த ஜென்மத்தில் செய்திருந்தாலும், எந்த பாவத்தை செய்திருந்தாலும், எந்த ஜென்மத்தில் செய்திருந்தாலும் இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுவோம். அது நமக்கே தெரியாது. நம்ம சொல்லுவோம், இந்த ஜென்மத்தில் நான் எந்த பாவமே பண்ணல, நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. போன 7 7 ஜென்மம் இருக்கு இல்லையா, அதில் எப்போவோ நீங்கள் பண்ண பாவத்துக்கு இந்த ஜென்மத்தில் பனிஷ்மெண்ட் அனுபவிப்பீங்க. இதுதான் அதுக்கு உண்டான உண்மையான ரீசன். ஸோ நம்ம செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கான பலன் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சொன்னேன். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும்னா அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அதாவது மனிதனுடைய அவஸ்தைக்கு முக்கிய காரணமே பித்ருவழி பாவங்கள் தாங்க. இந்த பாவம் தான் மனிதனின் ஆத்மாவை வேதனைப்படுத்தும், பாவத்தை கழித்து கொள்ளும். ஆக நம்ம முன்னோர்கள் செய்த பாவம் தான் மோஸ்ட்லி நம்மளை தாக்கும். அந்த பாவ கணக்குக்கு என்ன பண்ணுறது? இப்போ அறிஞ்சு அறியாமல் பாவம் செஞ்சுருக்கோம். அந்த பாவ கணக்கு அதிகரிச்சுட்டே போச்சானா, தப்புக்கு மேலே தப்பு நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம்தான். மரணத்தில் அதுக்கு மேலே கூட நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. அது பெரிய டாபிக், அது வேண்டாம், விட்டுருங்க. தான தர்மங்கள், நம்ம செய்த பாவத்துக்கு ரெக்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க படிக்கணும்னு நினைக்கிறாங்க, படிக்க கொடுங்க. ட்ரெஸ் இல்லையா, நல்ல துணிமணி வாங்கி கொடுங்க. படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்களா, நிறைய படிக்க வைங்க. உங்களால் படிக்க வைக்க அளவுக்கு வசதி இருக்குது அப்படின்னா அந்த ஏழை பிள்ளைங்களை படிக்க வைங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது நோட் புக்ஸு, சாப்பாடு அந்த மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுங்க, ரொம்ப நல்லது. ஏழைங்களுக்கு உதவுங்க. அது ஃபஸ்ட்டு. செகண்டு, உணவுக்காக ஏங்குறாங்க பார்த்தீங்களா, பசியோடு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அன்னதானம் பெரிய தானம். முதல்ல வந்து நிற்கிறது தானத்தில் அன்னதானம் தாங்க. அவ்வளோ புண்ணியத்தை நமக்கு சேர்க்கக்கூடியது அந்த அன்னதானம்.
அதனால தான் பச்சரிசி எல்லாம் ஒரு பரிகாரம் சொல்லும் போது பச்சரிசியை வச்சு நம்ம இந்த கோயிலெல்லாம் தூவி விட்டுவாங்க. அந்த பச்சரிசியை ஒரு எறும்பு எடுத்து போய் சாப்பிட்டுதானா 108 அதான் அந்தணருக்கு சாப்பாடு போட்டால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும்னு சொல்லிட்டு ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தானத்தில் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது, முதன்மை வாய்ந்தது அன்னதானம். யார் பசியோடு இருந்தாலும் உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அடுத்து வறுமையில் வாடுபவர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்து ஊனமுற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஆதரவற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது தான். நான் இதை செய்ய அதை செய்யலாம் சொல்லலை. வாயில்லா ஜீவன்கள், மாடு எவ்வளோ இருக்குது வாயில்லா ஜீவன்கள், அதெல்லாம் துன்புறுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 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 இது ஒரு புல்லுக்கட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம் பசுமாட்டுக்கு, அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். நம்முடைய மூதாதையர் செய்த பாவங்கள்லாம் போனோன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம் மாட்டுக்கு, அழகாக சாப்பிடும் பசுமாடு. அப்புறம் வந்து வெல்லம் அரிசிலாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது சாப்பிடும், பசுமாடு சாப்பிடும். அந்த மாதிரி உயிரில்லா, அதாவது வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அருகில் இருக்க யாராவது இருக்காங்க இல்லையா, இல்லாதவங்களுக்கு இவங்களால் அந்த உதவி செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அதுவும் அன்னதானத்துக்குன்னு ஒரு பங்கு கம்பல்சரி நீங்கள் லைஃப்பில் பண்ணுங்க. அடுத்து மீனுக்கு பொறி போடுறது. மீனுக்கு வந்து இந்த குளத்துலலாம் இருக்கும் இல்லையா மீன், அந்த மீனுக்கு பொறி போடும் பழக்கத்தை அப்படியே வழக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மீனுக்கு நம்ம சாப்பாடு போடும்போது அவ்வளவு பாவமும் விலகும். மிக சிறந்த பரிகாரத்தில் இதுவும் ஒன்று. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கோயிலுக்கு போனோன்னா என்ன பண்ணுவோம்? அந்த குளத்துல காலை கழுவுமா, தண்ணியெல்லாம் தெளிச்சுப்போமா, அங்கே நிறைய மீன் வரும், பக்கத்துலேயே பொறி விற்பாங்க, வாங்கி அந்த மீனுக்கெல்லாம் போட சொல்லுவாங்க. நிறைய பேர் போட்டுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா குளத்துல? இதுதான் நம்ம மூதாதையர் நம்மளுடைய நமக்கு ஒன்று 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 சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, சூட்சுமமாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து பாவங்களை போக்கும் சக்தி. இந்த மீனுக்கு பொறி போடுறதுனால நம்மளுடைய தோஷங்கள் பாவங்கள்லாம் நீங்கும். அதனால தான் இந்த கோயிலெல்லாம் கம்பல்சரி குளம் வெட்டி மீன் விட்டு அந்த மாதிரி நம்மளெல்லாம் கோயிலுக்கு போகும்போது பொறி வாங்கி போடணும் அப்படின்ட்டு பக்கத்தில் பொறி கடைலாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் புறாக்களுக்கு உணவு. புறா நம்ம வீட்டுக்கெலாம் வந்ததுன்னா தானியம் போடுங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த தானியங்களை அதுக்கு சாப்பாடு கொடுங்க. நிறைய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதுவும் வீடு தேடி வரும் புறாக்களுக்கு மறக்காமல் உணவு கொடுங்கள்.
தர்மம் செய்ய நாள் நட்சத்திரம் தேவையில்லை. அதாவது ஏகாதசியில் மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மற்ற எந்த நாள்லேயும் நம்ம தர்மம் செய்யலாம். எல்லா நாளுமே நல்ல நாளாகும். டெய்லி தர்மம் பண்ண முடியலனா கூட அமாவாசை, பௌர்ணமி, இந்த பிறந்த நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, அந்த நாள், ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு ஒரு சில நாள், இந்த நாளில் கூட நீங்கள் தர்மம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவ வழிபாடு டெய்லி நீங்கள் சிவனை மனசார கும்பிடணுங்க. அதுவும் அவருக்கு வில்வத்தை சாத்திட்டு வழிபடுறது மகா மகா சிறப்பு. அதுவும் மகா சிவராத்திரி நாளில் அவரை வில்வாஷ்டகம் பாராயணம் செய்யறது பெரிய விஷயம். ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். அதனால் இது தெரியாமல் செய்த பாவத்திற்கான பரிகாரம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான். இது இந்த மாதிரி பண்ணோம்னா தெரியாமல் செய்த பாவத்திற்கு நமக்கு ஓரளவுக்கு மன்னிப்பு கிடைக்கும். தெரிந்தே செய்யும் பாவத்திற்கு மன்னிப்பே, இதெல்லாம் செஞ்சால் கூட மன்னிக்க மாட்டார் நம்ம தெய்வம். தெரிஞ்சே செய்கிற பாவத்துக்கு அதற்கு உண்டான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஸோ இனிமேல் பட்டு யாரும் பாவம் பண்ணாதீங்க. பாவம் பண்ணாலும் உடனே நம்ம இந்த மாதிரிலாம் ரெமெடி இருக்கே, இந்த மாதிரிலாம் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டா குறைஞ்சிரும் அப்படின்லாம் தப்பு கணக்கு போடாதீங்க. இப்போ நான் சொன்ன அத்தனை தீர்வும் தெரியாமல் செய்த பாவத்திற்கு தான் இந்த தீர்வு. தெரிஞ்சு செய்கிற பாவத்துக்கு என்கிட்ட ஆன்சர் இல்லைங்க. நம்ம தான் நம்மளை திருத்திக்கணும்.